நிலாவின் வீட்டில் வேகமாக அறையின் கதவை திறந்தான் சூர்யா. அறைக்கு சென்று பார்த்ததும் பெருமூச்சு விட்டு நிம்மதியடைந்தான். ஆம், அவன் நிலாவை பார்த்து விட்டான். ஜன்னலை பிடித்தபடி திரும்பி நின்று கொண்டிருந்தாள் நிலா. அவளுக்கு அதிர்ச்சி தருவதற்காக அவளின் பின்புறம் சென்று நின்று ஆ என்று கத்தினான் சூர்யா. முதல் முறை சந்திப்பில் செய்தது போல். சத்தம் கேட்டதும் பதறி அடித்து கொண்டு திரும்பினாள் நிலா. அவள் முகத்தில் பதட்டம் நிலவியது. மிகவும் பயந்து விட்டாள். ஹே பேபி, நான் தான். ஏன் இப்படி பயப்படுற? பயப்படாத என்றான் சூர்யா. சூர்யா, நீயா? நீ ஏன் இங்க வந்த என்று நிலா கேட்டாள். ஹே, வீட்டில் தான் யாரும் இல்லைல்ல, அப்புறம் ஏன் பதற? என்ன பதட்டம் உனக்கு? நீ போ சூர்யா, நீ இங்கிருந்து போ என்று பேச்சு தடுமாறியது நிலாவுக்கு. வேலை சீக்கிரமா முடிஞ்சிருச்சு, அதான் உனக்கு அதிர்ச்சி கொடுக்கலான்னு வந்தேன். ஆனா நீ என்னடான்னா போ போன்னு சொல்றியே. ஆமா, நீ ஏன் ஒரு மாதிரி இருக்க என்று கேட்டான் சூர்யா. காரணம், நிலாவின் உடல் முழுவதும் வியர்வை துளிகளாய் இருந்தது. அவள் பேச்சிலும் தடுமாற்றம் இருந்தது. இதனை கண்ட சூர்யா, உனக்கு என்னடி ஆச்சு என்று கேட்க, ஒன்றும் இல்லை, நீ போ சூர்யா, நீ இங்கிருந்து போ என்று கூறிக்கொண்டே சூர்யாவை நோக்கி முன்னேறி நடக்க தடுமாறினாள் நிலா. உடனே சூர்யா நிலாவை தாங்கி பிடிக்க அவன் மேலே சாய்ந்தாள் நிலா. நிலாவை பிடித்தபடியே கீழே அமர்ந்தான் சூர்யா. நிலாவை தன் மடியில் தாங்கிக் கொண்டு, ஹே பேபி, என்னடி ஆச்சு உனக்கு? என்ன ஆச்சு சொல்லு என்று சூர்யா கேட்க, நீ இங்க வந்திருக்க கூடாதுடா, நீ இங்கிருந்து போ என்றாள் நிலா. ஹே ப்ளீஸ் டி, சொல்லுடி, என்ன ஆச்சு உனக்கு என்று சூர்யா கேட்டதும், நேத்து நடந்ததை என்னால் தாங்க முடியலடா, ஒரே நாள் அப்படி நடக்கும் நான் எதிர்பார்க்கவே இல்லடா என்றாள் நிலா. ஒரு குட்டி ஃப்ளாஷ்பேக். நேற்று காலை, ஒரு நிமிஷம் இருமா, நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் என்று கூறினார் நிலாவின் மாமா. ஆமா, யாருமா அது என்று நிலா மாமா நிலாவிடம் கோபமாக கேட்க, யார மாமா கேட்குறீங்க என்று பதறினாள் நிலா. நீ தான் எவன் கூடயோ சேர்ந்து ஊர் சுத்திட்டு இருக்கியே, அவனை தான் கேட்குறேன், அவன் யாரு என்று நிலாவின் மாமா கேட்க, மாமா அது வந்து, நீ ஒன்றும் சொல்ல வேண்டாமா, அதுக்கு தான் நீ ஊர்ல இருந்து இங்கே வந்த பாரு. அம்மா அப்பா இறந்துட்டாங்கன்னு கொஞ்சம் கூட வருத்தம் இல்லை, அதுக்குள்ள எவன் கூடயோ ஊர் சுத்திட்டு இருக்க. அடுத்தவன் சொல்லி தான் இந்த விஷயமே எனக்கு தெரியுது, எவ்வளோ அசிங்கமா இருந்துச்சு தெரியுமா என்று நிலாவின் மாமா கோபமாக பேசினார். நிலாவின் கண்களில் நீர் அருவி போல் கொட்டியபடி, மாமா அப்படிலாம் ஒன்றும் இல்லை மாமா என்று அழுது கொண்டே பேசினாள் நிலா. உன் மேலே வச்சிருந்த நம்பிக்கையே போச்சுமா என்றார் நிலாவின் மாமா.
மாமா சாரி மாமா, நானே உங்ககிட்ட சொல்லலான் தான் இருந்தேன் என்று நிலா அழுது கொண்டே பேசியதும், எப்பம்மா அவன் கூட ஊரை சுத்தி எல்லாம் முடிச்ச பிறகு சொல்லலான்னு இருந்தியோ என்று மாமா கேட்கவும், அவன் ரொம்ப நல்லவன் மாமா என்றாள் நிலா. கண்ட நாயை பத்தியெல்லாம் என்கிட்ட பேசாதம்மா, நீ ஒழுங்கா இருக்கணும் தான் நான் இப்ப பேசிட்டு இருக்கேன் உன்கிட்ட, புரியுதா என்றார் நிலாவின் மாமா. மாமா இல்லை மாமா, அப்படிலாம் இல்லை மாமா என்று கதறி அழுதாள் நிலா. நாளைக்கு நாங்கள் எல்லாரும் ஊருக்கு போகிறோம், வீட்டில் யாருமே இருக்க மாட்டோம், வீட்டில் யாரும் இல்லைன்னு அவனை கூப்பிட்டு குடும்பம் நடத்திட போற, அப்படி எதுவும் பண்ணி தொலைஞ்சிராத என்று கூறவும், போதும் மாமா, இதுக்கு மேலே நீங்கள் பேசுறதை என்னால் தாங்கக்கூடிய சக்தி எனக்கு இல்லை என்று கூறினாள் நிலா. தயவு செஞ்சு குடும்ப மானத்தை வாங்கிறாத, உன்னை கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன் என்றார் நிலாவின் மாமா. அழுது கொண்டே தன் அறைக்கு சென்றாள் நிலா. மனமுடைந்து அழுது கொண்டே இருந்தாள். உணவு உண்ணாமல் தன் அறையிலேயே அடைந்திருந்தாள் நிலா. மாலை நேரம் நெருங்கியது. ஒரு ஃபோன் கால் வந்தது நிலாவிற்கு. கண்களை துடைத்து கொண்டு ஃபோன் பேச தயாரானாள் நிலா. ஹலோ, யார் பேசுறது? நிலா, நான் தாம்மா டாக்டர் ராதா பேசுகிறேன். வீட்லையா இருக்கீங்க? சொல்லுங்க மேடம். ஆமாம், நான் வீட்டில் தான் இருக்கேன். என்ன விஷயம் மேடம் என்று நிலா கேட்க, மா உன்னோட ஸ்கேன் ரிப்போர்ட் விஷயமா கொஞ்சம் பேசணும், ஹாஸ்பிட்டல் வரீங்களா இப்போ என்று ராதா கேட்க, என்ன விஷயம் மேடம்? இப்போ வா. சரி, கிளம்பி வரேன் மேடம் என்று கால் பேசிய பின் ஃப்ரெஷ் ஆகிவிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு ரெடியாகி தன் அறையை விட்டு வெளியே வந்தாள் நிலா. எங்கம்மா போற என்று நிலாவின் மாமா கேட்க, கொஞ்சம் வெளியே போறேன் மாமா என்று கோபத்துடன் கூறினாள் நிலா. என்னம்மா இன்னைக்கு எவன் கூட போய் ஊர் சுத்த போற என்று கேட்டார் நிலாவின் மாமா. மாமா தயவு செஞ்சு வார்த்தையை விடாதீங்க, நான் ஏற்கனவே ரொம்ப நொந்து போயிருக்கேன் என்று கூறிவிட்டு சென்றாள் நிலா. ஹாஸ்பிட்டல் வந்த நிலா சிறிது நேரம் காத்திருந்த பின் உள்ளே சென்றாள். வாங்க உள்ள வாங்கம்மா என்று வருத்தத்துடன் கூறினார் டாக்டர் ராதா. சொல்லுங்க மேடம், ஏதோ பேசணும்னு சொன்னீங்களே என்று நிலா கேட்க, அன்னைக்கே உங்ககிட்ட சொல்லியிருக்கணும், உங்க லவ்வர் சூர்யா தான் சொல்ல வேண்டான்னு சொல்லிட்டாரு. எதை பத்தி சொல்றீங்க மேடம், எனக்கு புரியலையே என்று நிலா கேட்க, உனக்கு கேன்சர் இருக்குமா, நீ இன்னும் கொஞ்ச நாள் தான் உயிரோட இருப்ப, உன் லவ்வர் தான் இதை உன்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு, என்னதான் இருந்தாலும் இதை நான் சொல்லிதானமா ஆகணும் என்று ராதா சொல்லவும், என்ன மேடம் சொல்றீங்க, எனக்கு கேன்சரா என்று மனதில் இடி இறங்கியது போல இருந்தால் அழுது கொண்டே.
சாரிமா என்றார் ராதா. ஒரு வார்த்தை கூட பேசாமல் சிலை போல எழுந்து நடந்து சென்றாள். கண்ணில் அருவி போல நீருடன். என்ன ஏது என்று யோசிப்பதற்குள் இப்படி ஒரு அதிர்ச்சியை அவள் எதிர்பார்க்கவில்லை. மனம் நொந்து வீட்டிற்கு சென்றாள் நிலா. தன் அறைக்கு சென்றவள் மறுநாள் காலை வரை வெளியில் வரவில்லை. அவள் யோசித்து கொண்டே இருந்தது ஒன்று மட்டும்தான். தன் மனதிற்கு பிடித்தவனுடன் நம் வாழ்க்கையை வாழ முடியவில்லையே, இனி நான் இருந்து என்ன பிரயோஜனம் என்று ஒரு முடிவு எடுத்தாள் நிலா. காலை விடிந்ததும் நிலாவின் மாமா மற்றும் அவர் குடும்பத்தினர் ஊருக்கு செல்ல தயாராகினர். ஹே நிலா, கதவை தர என்று கதவை தட்டினார் நிலாவின் மாமா. கதவை திறந்து வெளியே வந்தாள் நிலா. நாங்க ஊருக்கு போறோம், திரும்ப வர்றதுக்கு ஒரு வாரம் ஆகும். அது வரைக்கும் வீட்டிலேயே அடங்கி கெட, கண்டவன் கூட ஊர் சுத்தாத என்ற நிலாவை தவறாக பேசினார் நிலாவின் மாமா. அனைத்தையும் அமைதியாக கேட்டுக்கொண்டாள். நீங்க திரும்ப வரும்போது நான் இங்க இருக்க மாட்டேன் என்று மனதில் நினைத்து கொண்டாள் நிலா. இன்று என் மாமா அசிங்கமா பேசினதை விட உன் கூட சேர்ந்து ஒன்னா வாழ முடியலன்னு தாண்டா ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அதனால என்ற நிலா இழுக்க, அதனால என்னடி பண்ண என்று சூர்யா பதட்டத்துடன் கேட்டான். விஷம் குடிச்சிட்டேன்டா என்று கூறி கதறி அழுதாள் நிலா. என்னடி சொல்ற, தப்பு பண்ணிட்டியேடி, ஏண்டி இப்படி பண்ண என்று பதட்டத்துடன் நிலாவை தூக்கி கொண்டு வெளியே நின்று கொண்டிருந்த காருக்கு சென்றான் சூர்யா. என்னடா ஆச்சு நிலாக்கு என்று விக்ரம் கேட்க, வண்டியை எடுடா என்று சூர்யா கத்தினான். சூர்யாவின் பயங்கர குரலை கேட்டதும் வேகமாக காரை எடுத்தான் விக்ரம். கார் ஹாஸ்பிட்டலை நோக்கி பாய்ந்தது. மச்சான் என்னடா ஆச்சு சொல்லுடா என்று விக்ரம் எவ்வளவு கேட்டும், நீ சீக்கிரமா போ நிலா, ஒன்னும் இல்லடி, இதோ ஹாஸ்பிட்டல் போயிடலாம். நிலாவை தன் மடியில் வைத்து கொண்டான் சூர்யா. சூர்யா, எப்படி இருந்தாலும் இன்னும் கொஞ்ச நாள்ல போக போற உசுறு இப்போ உன் மடியில போக போகுதுடா, எனக்கு ரொம்ப சந்தோஷந்தான்டா என்றாள் நிலா. அவசரப்பட்டுட்டியேடி, உலகத்துல எந்த மூலையிலையாச்சும் உன்னை கொண்டுட்டு போய் உன்னை சரி பண்ணிருப்பேனடி, ஏண்டி இப்படி பண்ண என்றான் சூர்யா. மச்சான் என்னதாண்டா ஆச்சு சொல்லி தொலையண்டா என்றான் விக்ரம். மச்சான் கேன்சர்னு தெரிஞ்சதும் அவசரப்பட்டு விஷம் குடிச்சிட்டாடா என்று சூர்யா கூறவும், என்னடா சொல்ற தங்கச்சி, ஏமா இப்படி பண்ண, கொஞ்சம் பொறுத்துக்கோமா, இப்போ ஹாஸ்பிட்டல் போயிடலாம் என்று விக்ரம் கூறினான். சூர்யா, நான் போறதுக்குள்ளையாச்சும் எனக்கு ஒரு முத்தம் கொடுக்குறியா பேபி என்று நிலா கேட்க, அப்படிலாம் சொல்லாதடி, உனக்கு ஒன்றும் ஆகாது, நான் ஆக விட மாட்டேன் என்றான் சூர்யா. சரிடா, எனக்கு இப்போ ஒரு முத்தம் கொடு, எத்தனை வாட்டி தான் என்னை ஏமாத்திட்டே இருப்ப, எனக்கு இப்போ கொடு என்றாள் நிலா. சூர்யாவும் அழுது கொண்டே யோசிக்காமல் முதல் முறையாக நிலாவிற்கு முத்தம் கொடுத்தான். அதுவும் அவள் உதட்டில்.
விக்ரம் அண்ணா, இந்த வாட்டி உங்களால் இவன் முத்தம் கொடுக்கறத தடுக்க முடியல பாத்தீங்களா என்று நிலா கூறவும், ஐயோ கடவுளே, இந்த பிள்ளைக்கு ஏன் இந்த சோதனை என்று அழுதான் விக்ரம். சிறிது நேரத்தில் நிலாவின் மூச்சு அடங்கியது. மூச்சு திணறல் ஏற்பட்டது. சூர்யா சூர்யா என்று பேச்சு அடங்க ஆரம்பித்தது. நிலா நிலா என்று அவள் கன்னத்தை தட்டினான் சூர்யா. அவளுக்கு மூச்சு இழுத்து இழுத்து வாங்கியது. கண்களும் மேலே பார்த்தபடி சென்றது. நிலா நிலா, என்னை விட்டு போயிடாதடி, ப்ளீஸ் டி, என்னை விட்டு போயிடாதடி என்று கூறிக்கொண்டே நிலாவை கட்டி அணைத்து கொண்டான். சூர்யாவின் மடியிலேயே நிலாவின் உயிரும் பிரிந்தது. அப்புறம் அவளையே நினைச்சு நினைச்சு சூர்யாவும் இறந்துட்டான் என்று சூர்யாவிற்கு நடந்த அனைத்தையும் கூறினான் விக்ரம் தன் காதலி மோனிஷாவிடம். இதை கேட்டதும் மோனிஷாவுக்கு கண்களில் நீர் கொட்டியது. நான் கிளம்புறேன் என்று பதட்டத்துடன் வேகமாக விக்ரம் வீட்டிலிருந்து கிளம்பினாள் மோனிஷா. ஹே இருடி, என்ன அவசரம் உனக்கு, இருந்து சாப்பிட்டு போலாம்ல என்று விக்ரம் கேட்கவும், பார்க்கலாம், அதுவும் இல்லாமல் அம்மாவுக்கு ஹாஸ்பிட்டலில் டியூட்டி முடிஞ்சிருக்கும், அவங்கள வேற பிக்கப் பண்ணுண்டா என்று கூறிவிட்டு கிளம்பினாள். சரி ஓகே பாய் என்று விக்ரம் கூற தன் வாகனத்தில் சென்று கொண்டிருந்த மோனிஷா செல்லும் போதே ஒரு விஷயத்தை யோசித்து கொண்டே செல்கிறாள். தன் சகோதரியின் சுயநலத்திற்காக இரு உயிர்களை கொன்றுவிட்டோமே என்ற குற்ற உணர்ச்சியுடன் யோசிக்கிறாள். ஆம், நிலாவின் இறப்பிற்கு காரணம் இவர்கள்தான். சரி, ஒரு குட்டி ஃப்ளாஷ்பேக் பார்க்கலாமா? மோனிஷா, பிரியா, ராதா இவர்கள் யார்? மோனிஷா வேறு யாரும் இல்லை, பிரியாவோட தங்கை. ராதா வேறு யாரும் இல்லை, பிரியா மற்றும் மோனிஷாவின் தாய். அன்று ஹாஸ்பிட்டலில் ராதாவிற்கு ஒரு ஃபோன் கால் வந்தது. ஒரு நிமிஷம் இருங்க என்று கூறிவிட்டு தனியாக கால் பேச சென்றார் டாக்டர் ராதா. மோனி, நம்ம நேரத்தை பாத்தியா, இந்த சூர்யா என்கிட்டயே வந்திருக்கான் என்று ராதா சொல்லவும், என்னம்மா சொல்ற, அவன் எதுக்குமா அங்க வந்திருக்கான், என் அக்கா இப்படி ஆகிறதுக்கு காரணமே அவன்தான் என்று கோபமாக பேசினாள் மோனிஷா. அவன் லவ் பண்ற பொண்ணுக்கு சாதாரண வயிற்று வலி தான், அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக கூட்டிட்டு வந்திருக்கான் என்று டாக்டர் ராதா சொல்ல, பிரியாவை இப்படி ஆக்கிட்டு அவன் மட்டும் சந்தோஷமா இருக்கான்ல, அவன் நிம்மதியா இருக்கக்கூடாதுமா, நான் சொல்றதை செய். அவன் கூட்டிட்டு வந்திருக்கான்ல அந்த நேனா மினுக்கிக்கு வயிறு வலிய கேன்சர்னு ரிப்போர்ட் ரெடி பண்ணி கேன்சர்னு அவன்கிட்ட சொல்லிருமா, இதனால கண்டிப்பா அவன் சந்தோஷமா இருக்க மாட்டான், ரெண்டு பேரும் கட்டாயம் பிரிஞ்சிருவாங்க என்றாள் மோனிஷா. இது கரெக்டா வருமா மோனி?
சரி, இதனால என் வேலை போனா கூட பரவாயில்ல, நான் பார்த்துக்கிறேன் என்று ராதா சொல்லவும், சரிம்மா, அவன் கஷ்டப்படணும், அதான் நமக்கு வேணும். சரி, அக்கா எப்படி இருக்காமா என்று மோனிஷா கேட்க, ஒரு முன்னேற்றமும் இல்லைம்மா என்றாள் ராதா. சரிம்மா, பார்த்துக்கோ என்று காலை கட் செய்தாள் மோனிஷா. சூர்யா பிரியாவின் காதல். ஃபோன் செய்து தன் காதலை சூர்யாவிடம் கூறினாள் பிரியா. பல முறை கூறியிருக்கிறாள். ஆனால் சூர்யா நிலாவை காதலிப்பதை அன்று பிரியாவிடம் போனில் கூறி திட்டிவிட்டு வைத்து விட்டான். அதனால் மனம் உடைந்து வீட்டு மாடியிலிருந்து குதித்து தற்கொலை செய்து கொண்டாள் பிரியா. தலையில் பயங்கர அடிபட்டதால் கோமாவிற்கும் சென்று விட்டாள். பின்பு பிரியாவை தன் வேலை செய்யும் மருத்துவமனையில் வைத்து சிகிச்சை கொடுத்து வருகிறாள் பிரியாவின் தாய் ராதா. பிரியாவின் காதல் அவளது டைரி மூலம் ராதாவிற்கு தெரிய வந்தது. அன்றிலிருந்து சூர்யாவை பழிவாங்க வேண்டும் என்று காத்திருந்தார்கள் ராதாவும் மோனிஷாவும். மோனிஷா அவர்கள் இருவரும் பிரிய வேண்டும் என்று எண்ணினாலே தவிர உயிர் போக வேண்டும் என்று எண்ணவில்லை. ஆனால் இப்போது உண்மை தெரிந்ததும், நாம தவறு செஞ்சிட்டோமே, நம்மளால ரெண்டு உயிர் போயிருச்சே என்று அனைத்தையும் யோசித்து கொண்டே ஒரு குற்ற உணர்ச்சியுடன் செல்கிறாள் மோனிஷா. ஆனால் இந்த விஷயம் எதுவுமே பாவம் விக்ரமுக்கு தெரியாது. சில நாட்களுக்கு பிறகு விக்ரம் ஆசைப்பட்டது போல் மோனிஷாவை திருமணம் செய்து கொண்டான். என்னதான் நன்றாக வாழ்க்கை சென்றாலும் மோனிஷாவிற்கு தன் சுயநலத்திற்காக இரண்டு உயிரை கொன்றுவிட்டோமே என்ற குற்ற உணர்ச்சி மட்டும் இருந்து கொண்டே இருந்தது அவள் வாழ்க்கை முழுவதும். தன் குற்ற உணர்வை விக்ரமிடம் கூட சொல்லவும் முடியாமல் மெல்லவும் முடியாமல் அந்த நரக வேதனையை தண்டனையாக ஏற்றுக்கொண்டு தன் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தாள் மோனிஷா. ஒரு மனதை வற்புறுத்தி வர வைப்பதில்லை காதல். இரு மனமும் காதல் என்னும் வற்புறுத்தலினால் வருவதுதான் காதல்.